அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ விஷ்ணு ஜோதி நிலைய பிரசன்ன ஜோடர் குமரராஜ் பேசுகிறேன். இன்றைய பதில் என்ன பார்க்க போகிறோம்னா, சனீஸ்வரன் வந்து வக்ர நிலை அடைஞ்சிருக்காரு. தனுசு ராசிக்கு வந்து என்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். 29.6.2024 அன்று வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரன் வக்ர நிலை அடைஞ்சிருக்காரு. 14/11 வரைக்கும், 14/11/2024 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிலையில் இருப்பார். அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி ஆவார். அதாவது கிட்டத்தட்ட 140 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரன் வக்ர நிலை அடைவார். தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரன் வந்து உபஜயஸ்தானத்தில் இருக்கார். பல நன்மைகளை செய்துட்டு வந்துட்டு இருக்கார். இப்போ அதில் வந்து வக்ர நிலை அடைகிறார். வக்ர நிலைங்கிறது ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி ஒரு தைரியத்தையுமே கொடுக்கக்கூடியது. இப்போ உபஜயஸ்தானத்தில் வந்து எப்போவுமே வக்ர கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நன்மைகளை தான் செய்யும், தீமைகள் இருக்காது. எதையுமே துணிஞ்சு செஞ்சுருவாங்க எந்த ஒரு காரியத்தையுமே. அப்போ உபஜயஸ்தானத்தில் நிறைய உதவிகள் கிடைக்கும். தொழில் ரீதியாகவோ நம்ம ஒரு பொருளாதார ரீதியாகவோ உதவிகள் கிடைக்கும். அப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் வளர்ச்சி அப்படிங்கிறது அந்த உபஜயஸ்தானத்துல பாப கிரகங்கள் இருக்கிறப்போ ஒரு வளர்ச்சி தானால் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ அது உபஜயஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாப கிரகத்துக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தன்மை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உபஜயஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற சுபகிரகங்களுக்கும் அதே தன்மை தான் இருக்கும். அது அதே மாதிரி சனீஸ்வரன் மாதிரி இப்போ வக்ரநிலை அடைஞ்சு இருக்கிற கிரகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அதீத பலமே இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரத்தில் பூரட்டாதியில் இருக்கார். செப்டம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ராகுனுடைய சதய நட்சத்திரத்துக்கு வருவார். அதாவது பின்னோக்கி வருவார். அதே ராசியில் தான் இருப்பார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூரட்டாதி 2ஆம் பாதம், 1ஆம் பாதம், அப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா சதய நட்சத்திரம் 4ஆம் பாதம் அப்படி வருவார். அதே ராசியில் தான் வந்து பார்த்திங்கன்னா இருப்பார். கும்பராசியில் தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறார். கும்பராசி வந்து பார்த்திங்கன்னா தனுசுக்கு வந்து உபஜயஸ்தானாதிபதி, அதாவது 2ஆம் அதிபதியுமே அவர் தான், தனக்காரகருமே அவர் தான் இருக்கார். அவர் வக்ர நிலை அடைகிறார். கிட்டத்தட்ட அந்த வக்ர நிலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருளாதார உயர்வு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு தைரிய வீரி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த இடம் ஆட்சி பெற்று பாவகிரகம் இருந்தாலும் சரி, இல்லை வக்ர நிலையில் இருந்தாலும் சரி, வக்ர கிரகம் இருந்தாலும் சரி, அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா துணிந்து நம்ம முயற்சி அப்படிங்கிறதே வந்து இருந்தால் தானே ஒரு வேலை செய்ய முடியும். அதுக்குண்டான முயற்சியில் நம்ம எடுக்கிற முயற்சி வந்து சக்ஸஸ் ஆகணும். அதுக்கு வந்து 3ஆம் இடம் வந்து உதவி செய்யும். அந்த 3ஆம் இடம் 11ஆம் இடமெல்லாம் பாபகிரகங்கள் இருக்கிறப்ப அதுக்கு உதவிகள் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம எடுக்கிற முயற்சிக்கு வந்து உதவி இருக்கணும். உதவியே இல்லாமல் போயிட்டா அது வந்து எந்த ஒரு சக்ஸஸ் பண்ணுறது கஷ்டம். அதனால் அந்த உதவிகள் தேடி தேடி வர ஆரம்பிக்கும். நம்ம அந்த அதேமாதிரி 3ஆம் வீட்டில் அந்த வக்ர கிரகங்கள் இருக்கிறப்ப முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. முயற்சி வந்து நிறுத்த மாட்டாங்க எப்போவுமே. அந்த முயற்சி வந்து எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இதில் தோத்தாலும் கூட அடுத்தடுத்த இதில் அது வந்து பார்த்திங்கன்னா அந்த முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அதனால் அந்த தொழிலோ இதுலேயோ வேகம் எதாக இருந்தாலும் சுய தொழிலாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், ஒரு பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், ஒரு காரியத்துக்காக வீட்டுகளுடைய சுபகாரியங்களுக்கோ ஏதாவது அந்த முயற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த கல்வியிலையும் சரி, அந்த இதை நம்ம ஒரு இதை நிர்ணயம் பண்ணிவிட்டு அந்த இதை வந்து நோக்கி பயணிச்சுட்டே தான் இருப்பாங்க. அது கீழே வர மாட்டாங்க. அப்படி தனுசு ராசியில் வந்து எப்போவுமே தனுசு ராசிக்கு ஒரு போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா வக்கர நிலையில் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா போராடக்கூடிய தன்மையுமே இப்போ இருக்கும். அப்போ வக்கர நிலையில் வந்து பார்த்திங்கன்னா புதிய தொழிலை உருவாக்குறது, புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது, அரசாங்க ரீதியாக வேலையில் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிறது, அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா பதவிகள் வந்து புதிய பதவிகள் கிடைக்கிறது, பொறுப்புகள் வர்றது, ஒரு நிர்வாக பொறுப்புகள் எடுத்துக்கிறது, ஒரு நிர்வாகம் கிடைக்கிறது, இந்த கூட்டு தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா உதவிகள் கிடைக்கிறது, தொழில் ரீதியாகவோ பொருளாதார ரீதிக்கு வந்து உதவிகள் கிடைக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இடங்கள், மனைகள் வாங்கிறது, வீடு வாங்கிறது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாகனங்கள் வாங்கிறது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. எதையுமே ஒரு ஆல்ட்ரேஷனாக மாற்றக்கூடிய அமைப்பு, அடுத்தடுத்த வளர்ச்சியை நோக்கி பயணிக்கிறது தான் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஒரு அதிர்ஷ்டம்னே சொல்லலாம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூணாம் வீட்டில் வைக்கிறவங்க. ஏன்னா ஆட்சி பெற்றிருக்கிறப்ப கூட யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க, எதை செய்ய முடியுமா செய்ய முடியாதா, அந்த யோசனை இருக்குது. அந்த வக்ர கிரகமாக இருந்துச்சுன்னா அந்த யோசிக்கிறதுக்கு இடமே இருக்காது, அடுத்தடுத்து போயிட்டே இருப்பாங்க. அப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காரியம், நல்ல காரியமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடத்திடலாம். அதே மாதிரி பொருளாதார உயர்வு அப்படிங்கிறதும் வந்துடும். இப்போ சனீஸ்வரன் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரத்தில் பூரட்டாதியில் இருக்கார். குருவுடைய நட்சத்திரம், ராசி அதிபதியினுடைய நட்சத்திரத்திலே இருக்கார். அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் அதிபதியும் கூட. அதனால் வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உறவுகள் வந்து பார்த்திங்கன்னா இதுவரை சங்கட்டங்கள் இருந்தாலும் கூட தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நண்பர்களுடைய ஒத்துழைப்பு, கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு, இதெல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னோக்கி போகிறது, சுய தொழிலில் ஒரு முன்னுக்கு வர்றது, ஒரு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதீத வளர்ச்சியுமே வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். சுயதொழில் முன்னேற்றமும் இருக்குது. எந்த துறையாக இருந்தாலும் சரி, எந்த தொழில் செய்துட்டு இருந்தாலும் அதில் கூட்டாளிகளினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அந்த கூட்டாளிகள்னால கொஞ்சம் நன்மைகளும் கிடைக்கும். அது அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே கூட்டாளிகள் அப்படிங்கிறது வந்து ஒத்துக்காது. அது வந்து கூட்டு தொழில் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த உபஜயஸ்தானமாக இருக்கிறவங்க யாருக்குமே அந்த கூட்டு தொழில் அப்படிங்கிறது வந்து ஒத்துக்காது. கூட்டாளிகள் நன்மை அடைஞ்சிருவாங்க, இவங்க பாதிக்கப்படுவாங்கங்கிறது தான் என்ன மாதிரி கிரகநிலைகள் இருந்தாலுமே. ஆனால் லக்ன ரீதியாக சில மாற்றங்கள் 4ஆம் இடம் 7ஆம் இடமெல்லாம் 4ஆம் இடம் பலமாச்சுன்னா நிறைய உதவிகள்லாம் கிடைக்கும். அப்படி இல்லாதவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த உபய ராசிக்காரங்களோ உபய லக்னக்காரங்களுக்கோ கூட்டு தொழில் அப்படிங்கிறது ஒத்துக்காது. ஆனாலும் இந்த மாதிரி வக்கர நிலைமையில் இருக்கிறப்ப அதை பயன்படுத்திக்குவாங்க, அதை பயன்படுத்தி முன்னுக்கு வந்துக்குவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அதை வந்து ஒரு பார்த்து அது கவனமாக இருந்துக்கணும். அப்போ அந்த மாதிரி தொழில்கள் எல்லாம் உயரக்கூடிய ஒரு தன்மையில் இருக்குது. புதிதாக வந்து பார்த்திங்கன்னா எதை ஒன்றையும் செய்யக்கூடிய ஒரு தன்மையில் தான் இருக்குது. அப்போ 4ஆம் இடம் சார்ந்து வீடு, மனை, வாகனம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாற்றத்துக்கு உட்பட்டதாக இருக்குது. அதேமாதிரி ராகுனுடைய நட்சத்திரத்தில் வந்து வருவார், சதய நட்சத்திரத்தில் செப்டம்பருக்கு மேலே ஒரு 2 மாத காலகட்டங்கள் அதில் இருப்பார். அந்த ராகு நட்சத்திரத்தில் வர்றப்பமே வந்து பார்த்திங்கன்னா அதீத வளர்ச்சி தான். ஏன்னா உபஜயஸ்தானத்தில் இருக்கிறதுனால ராகுமே நட்சத்திர சாரம் எது இருக்கோ அதனுடைய செயல்பாடுகள் அந்த செயல்பாடுகளும் வரும். இப்போ ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருந்தாருன்னா அந்த ராகுனுடைய செயல்பாடுகள் கட்டாயம் இருக்கும். அப்போ அது உபஜயஸ்தானத்தில் தான் இருக்குது. ராகுவும் உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது தான். அப்போ அந்த சனீஸ்வரனும் வக்ர நிலையை அடைஞ்சு ராகுமே வக்ர கிரகத்தினுடைய அந்த சாரத்தில் இருக்கிறதுனால அந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறதுனால இன்னும் அதிகமான நன்மைகள் தான் இருக்குது. என்ன இருந்தாலும் ஒரு முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அந்த ராகுனுடைய நட்சத்திரம் வரப்போ அதீத அளவு ஒரு பூஸ்டப் பண்ணி கொடுத்துருவார். நம்ம எதிர்பார்க்காத விட 10 மடங்கு அந்த நன்மைகளை கொடுப்பார். ஆனால் அதில் வந்து ரொம்ப அதில் ஒரு ஏமாற்றமே இருக்குது. ஏன்னா அதை கொடுத்துட்டு எப்போவுமே வந்து பின்னாடி வந்து கெடுக்கிறது தான் ராகுனுடைய வேலையே. அதனால் அதீதமாக வர்றப்ப எப்போவுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. எந்த ஒரு இதுலேயுமே தொழிலையோ பொருளாதாரத்திலேயோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது நல்லது. ஒரு பழக்க வழக்கங்கள்லையோ எதுலையாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதீத இதில் போகிறப்ப அதைய வந்து கவனிச்சுக்கணும். ஏன்னா ராகுனுடைய நட்சத்திரத்தில் வர்றப்ப தனுசு ராசிக்கு வந்து கொஞ்சம் ஆபத்துமே வந்து இருக்குது. அப்போ அந்த மாதிரி காலகட்டங்களில் மட்டும் முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கணும். மற்றபடியும் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய இதெல்லாம் உபஜயஸ்தானத்தில் அதீத நன்மைகள் தான் கிடைக்க போகுது. அதே மாதிரி அவருடைய பார்வை, வக்கர பார்வை அப்படிங்கிறது 5ஆம் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அது பூர்வணி ஸ்தானம்னு சொல்லக்கூடியது, நம்மளுடைய ஆள் மனசை சொல்லக்கூடிய இடம். எப்பவுமே வக்கர கிரகங்கள் ஐந்தாம் வீட்டில் ஆதிக்கம் செலுத்துகிறப்ப எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாறும், சில பழக்க வழக்கங்கள் மாறும், ஒரு தவறான பழக்க வழக்கங்கள் கூட இருக்கலாம். அதனால் அது வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக அது கவனமாக பார்த்து இருந்துக்கிறது நல்லது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பூர்வீகத்தில் இருக்கிற இடப்பிரச்சனைகள்லாம் ஒரு தீரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி இடங்கள், வீடு இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதோ, நிலங்கள் இருக்கிறதோ, ஒரு விவசாய நிலங்கள் இருக்கிறதோ, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விற்று அதிலிருந்து ஒரு பணம் வர்றதோ, ஒரு பிரித்து வாங்குறதோ, அந்த மாதிரியெல்லாம் வந்து பூர்வீகத்தில் அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா ஒரு பாகிஸ்தானத்தையுமே வந்து பார்த்துட்டு இருக்கார். பாகிஸ்தானத்தையும் பார்க்குறப்ப அதுவும் பூர்வீகம் சம்மந்தப்பட்டது தான். அந்த சொத்துக்கள் மூலமாக நமக்கு ஒரு நன்மை கிடைக்கிறது. வக்ரமாக பார்த்தாருன்னா கட்டாயம் போராடி வாங்குறது, ஒரு வழக்குகளாக இருக்கலாம், ஒரு பஞ்சாயத்து பண்ணி வாங்கலாம், அந்த மாதிரியெல்லாம் ஒரு போராடி வாங்கக்கூடிய அந்த தன்மையும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். தகப்பனார் கிட்டேருந்து வரக்கூடியதோ, தாத்தா கிட்டேருந்து வரக்கூடியது, அந்த மாதிரி நம்மளுடைய அதில் முன்னோர்கிட்டேருந்து வரக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போராடி வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பாகிஸ்தானத்தை பார்க்குறப்ப அலைச்சல்கள் நிறையா வரும். அதே மாதிரி பதவியில் பொறுப்புகள் அதிகமாக வரும், அதில் இடைஞ்சல்களும் இருக்குது. அதே மாதிரி ஒரு இடமாற்றங்கள், அரசாங்க ஊழியர்களாக இருக்கக்கூடியவங்களுக்குலாம் ஒரு இடமாற்றங்கள் வரும். இல்லைன்னா இப்போ சாதாரண வேலையோ தொழிலில் இருக்கவங்க கூட இடமாற்றங்களை சந்திச்சுப்பாங்க. அதே மாதிரி பயணங்கள் நிறையா இருக்கும். வெளிநாட்டு பயணங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். சில பேர் வெளிநாட்டுக்கு வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிடைச்சிரும். இந்த மாதிரியெல்லாம் ஒரு போராட்டம் வந்து அந்த இடத்துல இருக்குது. பயணங்கள் அதிகரிக்கும். அதனால் தொழிலே வெளிநாட்டில் செஞ்சு பண்ணிகிட்டு இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயணங்கள் அதிகரிக்கும். அதன் மூலமாக கொஞ்சம் இடைஞ்சல்களும் வந்து பார்த்திங்கன்னா வரும். தந்தையாரினுடைய உடல்நிலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மோசப்படுத்தும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் ஸ்தானத்தையும் பார்க்குறார் வக்ரமாக. அயன சயன சுகம்னு சொல்லக்கூடிய அந்த 12ஆம் இடம் விரயத்தை சொல்லக்கூடிய இடம். அப்போ தேவையில்லாத அசுப விரயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வரும். அதாவது செலவினங்கள் வந்து மருத்துவ செலவினங்களாவோ, தேவையில்லாத அந்த பண புழக்கங்கள் வந்து பண்ணுறதோ, ஒரு பேராசைப்படுறது, இந்த மாதிரி காலகட்டம் அந்த மாதிரியெல்லாம் கொடுக்கும். ஒரு நிம்மதியான உறக்கம் இருக்காது. அப்போ வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரியான நேரத்துக்கு எதையும் செய்ய முடியாது. அந்த மாதிரி ஒரு காலகட்டமாக இருக்குது. அதனால் பொறுப்புணர்ந்து செஞ்சால் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த யோக பலன்களை கொடுக்கும். என்ன எப்படி இருந்தாலும் பொருளாதார ரீதியாக வந்து ஒரு மிகப்பெரிய உயர்வை வந்து தனுசு ராசிக்கு அதுங்க வந்து கட்டாயம் சந்திப்பாங்க. ஏன்னா அது வந்து வக்ரத்தில் வந்து உபஜயஸ்தானத்தில் எப்போவுமே அவங்கள முன்னுக்கு கொண்டு வந்துடும். வேலையே இல்லாதவங்களும் கூட ஒரு நல்ல வேலை கிடைச்சி போகிற அளவுக்கு இருக்கும். தொழில் இது வரைக்கும் நடக்கலைனாலும் கூட அந்த வக்ர காலகட்டங்களில் அது ஒரு முன்னுக்கு வர்றதுக்கு உண்டான அந்த ஒரு வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதேமாரி குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் அப்படிங்கிறதுமே நிறைய வந்து சால்வ் ஆகும். ஏன்னா அது ஒரு வழக்கு வந்து தான் நிறைய ஒரு பிரச்சனைகள் வந்து தான் சால்வ் ஆகும். ஏன்னா ரெண்டாம் அதிபதிங்கிறப்ப வக்ரமாகறங்கிறப்ப இந்த ரெண்டாம் அதிபதி குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த ரெண்டாம் வீடு, அவர் வக்ரநிலையை அடையிறப்ப குடும்பத்தில் பிரச்சனைகளும் ஏற்படும். கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள், குழந்தைகளுடைய பிரச்சனை, உறவு கூட பிரச்சனை எல்லாம் வந்தாலுமே தீர அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அப்போ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிவுக்கு வரும், நல்ல முடிவுக்கு வந்துடும். வம்பு வழக்குகள் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கூட ஒரு முடிவுக்கு வந்துடும். அதேமாதிரி இந்த ஐந்தாம் ஸ்தானத்தை பார்க்குற கல்வியில் கொஞ்சம் இடைஞ்சல்கள் பண்ணும், மறக்க வைக்கும். ஒன்பதாம் ஸ்தானத்தை இந்த மாதிரி பார்த்துட்டு பாக்கிஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கிறப்ப நம்மளுடைய வளர்ச்சிக்கு தேவையான பொருளாதாரம் நம்மக்கிட்ட இல்லைன்னா கடன் வாங்கக்கூடிய அமைப்பையும் கொடுக்கும். எப்பவுமே ஆறாம் ஸ்தானம் அந்த ஒன்பதாம் ஸ்தானத்தில் வக்ர கிரகங்கள் ஆதிக்கம் இருந்துச்சுன்னா கடன் அதிகமாக வாங்குவாங்க. அப்போ அந்த கடனை வாங்கக்கூடியது இருக்குது, அதில் எல்லாம் பார்த்து கொஞ்சம் கவனமாக வாங்கிக்கணும். ஏன்னா வக்ர காலகட்டத்தை பயன்படுத்திக்கணும் நல்லபடியாக. அப்போ தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் யோக பலன்கள் தான் இருக்குது. வழிபாடுகள் வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரனுக்காக அவங்க பழையமான சிவன் ஸ்தலங்கள் சென்று வழிபட்டு வரலாம், பிரதோஷ வழிபாடுகள் செய்துட்டு வரலாம். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரனுடைய அந்த வழிபாடுகள் இருந்தாலும் கூட காலபைரவர் வழிபாடு வச்சுக்கலாம். அதே மாதிரி தான தர்ம காரியங்கள் நிறைய செய்துட்டு வரலாம். ஒரு ஏழை எளியவர்களுக்கு அன்னதானங்கள், வஸ்திர தானங்கள் கொடுக்கறது, கல்விக்கு உதவி செய்கிறது, மருத்துவத்துக்கு உதவி செய்கிறது, இதெல்லாம் விபத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த உதவிகளை கொடுக்கறது, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்கிறது, ஒரு வேலைவாய்ப்புக்காக உதவி செய்கிறது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய உதவிகளை செய்துட்டு வர்றது, அது ஒரு தான தர்ம காரியம், அன்னதானங்கள், வஸ்திர தானம் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து கல்விக்கு தேவையானது செய்கிறது. செய்துட்டு வரப்போ கட்டாயம் சனி பிரீத்தி ஆகும். அதேமாதிரி இடிந்த கோயில்கள் வந்து பார்த்திங்கன்னா புனரமைக்கிறது, கோயில் கும்பாபிஷேகங்கள் நடக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணுறது, உதவி செய்ய, இதெல்லாம் செய்துட்டு வர்றப்ப கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா சனி பிரீத்தி ஆகும். சனீஸ்வரனால் ஏற்படக்கூடிய அந்த தீங்குகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நடக்காது. தனுசு பொறுத்த வரைக்கும் உபஜயஸ்தானத்தில் சனீஸ்வரன் வந்து வக்ரமாக இருக்கிறதும் ராகு நட்சத்திரத்தில் வரக்கூடியதும் ஒரு நல்ல வளர்ச்சியை தான் கொடுக்க போகுதுன்னு தான் இருக்குது. ஒரு அதிர்ஷ்டம்னே சொல்லலாம் அவங்கள பொறுத்த வரைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.